வணக்கம் நண்பர்களே. பண்ணையபுரம் என்ற ஒரு அழகான விவசாய கிராமம். அந்த கிராமத்தில் மாரி என்கின்ற நிலமில்லாத ஒரு ஏழை விவசாயி வசித்து வருகின்றான். அவனுக்கு மஞ்சாயி என்ற மனைவியும் மாணிக்கம் என்ற மகனும் உள்ளனர். அதே கிராமத்தில் இளங்கோவன் என்ற பண்ணையார் வசித்து வருகிறார். பண்ணையாருக்கு சுமார் 10 ஏக்கர் நஞ்சை நிலம், 2 மோட்டார் உள்ளது. அந்த பண்ணையாரிடம் மாரி பண்ணை வேலை செய்து வருகிறான். தினமும் மாரிக்கும் அவரது மனைவிக்கும் பண்ணையார் வீட்டில் வீட்டு வேலை செய்வதும் அந்த 10 ஏக்கர் விவசாய நிலத்தில் விவசாய வேலைகளை செய்வதும் அவர்களது அன்றாட வேலை. அதற்கு பண்ணையார் ஆண்டுக்கு 5 மூட்டை நெல்லை கொடுப்பார். இப்படியே நாட்கள் கடக்கின்றன. ஒரு நாள் மாரியை பண்ணையார் அழைத்து 10 ஏக்கர் நிலத்தில் 1 ஏக்கர் நிலத்தை நீ குத்தகைக்கு பயிர் செய் என்று கூறினார். இந்த செய்தியை கேட்டவுடன் மகிழ்ச்சியுடன் தன் குடிசையை நோக்கி சென்றான். அப்போது குடிசை இருட்டாக இருந்தது. மஞ்சாயி மஞ்சாயி என்று தன் மனைவியை அழைத்தான். மஞ்சாயி எழுந்து மண்ணெண்ணெய் விளக்கை ஏற்றினாள். இருள் விலகி வெளிச்சம் மலர்ந்தது. உடனே மாரி குடிசைக்குள் நுழைந்தான். தன் மனைவியிடம் மாணிக்கம் தூங்கிவிட்டானா என்று கேட்கின்றான். அதற்கு மஞ்சாயி, நீங்கள் பண்ணையார் வீட்டிலிருந்து சாப்பாடு கொண்டு வருவீர்கள் என்று காத்து கொண்டிருந்தான். இப்பொழுதுதான் தூங்கினான். உடனே மாரி தன் மகனை தூக்கி சாப்பாடு ஊட்டினான். அப்போது மாரி தன் மனைவியிடமும் மகனிடமும் நம் கஷ்டமெல்லாம் நீங்கி 3 வேளையும் பசியார சாப்பிடலாம் என்று கூறி பண்ணையார் சொன்ன செய்தியையும் கூறினான். மறுநாள் காலையில் தன் குடும்பத்தோடு பண்ணையார் வீட்டுக்கு சென்றான். கம்பீரமான தோற்றத்தில் பண்ணையார் அமர்ந்திருந்தார். வா மாரி, யார் இவன், உன் மகனா என்றார். ஆமாம் ஐயா, இவன்தான் என் மகன் மாணிக்கம். சரி, அந்த விறகை பிளந்து சமையலறையில் வை என்று பண்ணையார் கட்டளையிட்டார். உடனே விறகை பிளந்து சமையலறைக்கு கொண்டு சென்றான். தன் தந்தையின் பின்னாலே மாணிக்கமும் சென்றான். வீட்டிற்கு சென்றவுடன் அங்கே தன் ஒத்த வயதுடையவளான பண்ணையாரின் மகள் தனத்தை பார்த்தான். அப்போது அவள் சிறிய மிதிவண்டி ஒன்றை ஓட்டி பழகி கொண்டிருந்தாள். அவளையே உற்று பார்த்து கொண்டிருந்தான் மாணிக்கம். திடீரென்று ஒரு சத்தம். அங்கே டெலிஃபோன் மணி அடித்தது. பண்ணையார் அம்மாள் லட்சுமி, என்னங்க ஃபோன் அடிக்குது, யார் என்று கேளுங்க என்று பண்ணையாரிடம் கூறினாள். மாணிக்கம் அந்த ஃபோனை உற்று நோக்கினான். அதன் அருகில் ஒரு விளக்கும் கருப்பு வெள்ளை தொலைக்காட்சி பெட்டியும் அதன் மேல் பகுதியில் ஒரு ஜன்னலையும் பார்த்தான்.
மாரி மாணிக்கத்தை பண்ணையாரின் வீட்டிலிருந்து வெளியில் அழைத்து வந்தான். அப்போது பண்ணையார் மாரியிடம் தொழுவத்தில் மாடு கட்டியிருக்கிறது, அவுத்து கொண்டு போய் நிலத்தில் ஏரோட்டு என்று கட்டளையிட்டார். மாரி தோளில் ஏர்கலப்பையை சுமந்தபடி தன் மனைவி மகனோடு விவசாய நிலத்தை நோக்கி விரைகிறான். நிலத்திற்கு செல்லும் வழியில் அச்சு வெல்லம் செய்யக்கூடிய குடிசை ஒன்று உள்ளது. அதன் அருகில் சென்றவுடன் மாணிக்கம் அந்த குடிசையின் உள்ளே எட்டி பார்க்கிறான். அப்போது அவன் பார்த்ததை அறிந்த முதியவர் ஒருவர் அவன் கையில் ஒரு அச்சு வெல்லம் தந்தார். அதை ருசித்தபடியே தன் தாய் தந்தையருடன் நிலத்தை நோக்கி செல்கிறான். மாணிக்கத்துக்கு வானொலியில் பாடல் கேட்டுக்கொண்டே வேலை செய்வது அவனது அன்றாட பழக்கம். அன்றும் அதே போல் பாடல் கேட்டுக்கொண்டே நிலத்தில் வேலை செய்கிறான். பின்பு வேலை முடித்து குடிசையை நோக்கி மூவரும் நடந்தார்கள். இப்படியே நாட்கள் பல உருண்டோடின. மாரி தான் பயிர் செய்யும் 1 ஏக்கர் நிலத்திற்கு தேவையான பண உதவியை பண்ணையாரிடமே கடனாக பெற்றுக்கொண்டான். மாரி தான் பயிர் செய்யும் 1 ஏக்கர் நிலத்திற்கு தேவையான பண உதவியை பண்ணையாரிடமே கடனாக பெற்றுக்கொண்டான். மாரி தான் குத்தகைக்கு பயிர் செய்யும் 1 ஏக்கர் நிலத்தில் வேலை செய்வதோடு மட்டுமில்லாமல் மாரி தான் குத்தகைக்கு பயிர் செய்யும் 1 ஏக்கர் நிலத்தில் வேலை செய்வதோடு மட்டுமில்லாமல் பண்ணையாரின் 10 ஏக்கர் நிலத்திலும் அவனே வேலை செய்ய வேண்டிய நிலைமை இப்படியே இருக்க அறுவடை காலமும் நெருங்கிவிட்டது. 10 ஏக்கர் நிலத்திலும் அறுவடை செய்தனர். 9 ஏக்கர் நிலத்திலும் அறுவடை செய்த அனைத்து நெல் மூட்டைகளையும் பண்ணையார் எடுத்துக்கொண்டார். பிறகு மாரியை அழைத்த பண்ணையார் மாரி பயிர் செய்த 1 ஏக்கர் நிலத்திற்கான அறுவடை கணக்கை கேட்டார். அதற்கு மாரி அறுவடை கூலி போக 25 மூட்டை நெல் உள்ளது என்று பண்ணையாரிடம் கூறினான். அதற்கு பண்ணையார், சரி, குத்தகை பங்காக 10 மூட்டை, தண்ணீர் பங்காக 5 மூட்டை, பயிர் செய்ய கடன் வாங்கியதற்காக வட்டியும் முதலுமாக 5 மூட்டையாக மொத்தம் 20 மூட்டை நெல்லை பண்ணையார் எடுத்துக்கொண்டார். வெறும் 5 மூட்டை நெல்லுடன் தன் குடிசைக்கு சென்றான் மாரி. அந்த 10 ஏக்கர் நிலத்தில் தன் முழு உழைப்பையும் கொட்டிய மாரிக்கு மிஞ்சியது 5 மூட்டை நெல் மட்டுமே. அப்பொழுது அந்த நிலத்தில் நெல், கரும்பு, கேழ்வரகு போன்ற பயிர் மாற்றங்களும் செய்யப்பட்டன. அப்போதும் மாரிக்கு அந்த 5 மூட்டை ஊதியம் மட்டுமே கிடைக்கும். இப்படியே ஆண்டுகள் பல உருண்டோடின. திடீரென ஒரு நாள் மாரியின் வயது முதிர்ச்சியின் காரணமாக அவனது உடல்நிலை மிகவும் மோசமானது. அதனால் சில நாட்களாக பண்ணையாரின் வீட்டிற்கும் நிலத்திற்கும் வேலை செய்ய செல்லவில்லை.
ஒரு நாள் பண்ணையார் மாரியை சீக்கிரம் வேலைக்கு வரும்படியும் இல்லையென்றால் வேறொருவரை வேலைக்கு வைத்துக் கொள்வதென்றும் சொல்லி அனுப்புகிறார். இதனை அறிந்த மாரி தனது மகன் மாணிக்கத்தை பண்ணை வேலைக்கு போகுமாறு கூறி அனுப்பி வைத்தான். பின்னர் தன் வீட்டுக்கு வந்த மாணிக்கத்தை பார்த்த பண்ணையார் அவனிடம், வெளியில் கேஸ் சிலிண்டர் வந்திருக்கு, அதை கொண்டு போய் சமையலறையில் வை என்று கட்டளையிடுகிறார். பிறகு சிலிண்டரை சுமந்து கொண்டு உள்ளே சென்றான் மாணிக்கம். எதிரே வந்த பண்ணையாரின் மகள் தனம் கல்லூரி செல்ல ஸ்கூட்டியை தள்ளி கொண்டு வெளியில் வருவதை பார்த்தான். அதனை பார்த்து கொண்டே உள்ளே நுழைந்த மாணிக்கத்துக்கு மேலும் சில வியப்பான காட்சிகள். அவன் சின்ன வயசுல பார்த்த பழைய விஷயங்கள் அங்கே மாறியிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியானான். முன்பு அவன் கண்ட தொலைபேசிக்கு பதிலாக ஐபோனையும், கருப்பு வெள்ளை தொலைக்காட்சிக்கு பதிலாக கலர் LED டிவியையும், லேந்தர் விளக்குக்கு பதிலாக எமர்ஜென்சி லைட்டையும், ஜன்னலுக்கு பதிலாக ஏசியையும், தனத்தின் சைக்கிளுக்கு பதிலாக அவளது ஸ்கூட்டியையும் ஏக்கத்தோடு பார்த்தான். ஐபோன் ஒலிக்கிறது. உடனே பண்ணையார் அம்மாள் லட்சுமி, என்னங்க உங்கள் ஐபோன் அடிக்குது, எடுத்து யாருன்னு கேளுங்க. இதையெல்லாம் கேட்டவாறே மாணிக்கம் சிலிண்டர் கொண்டு போய் சமையலறையில் வைத்துவிட்டு வெளியே வந்தான். அப்பொழுது பண்ணையார் மாணிக்கத்திடம், டிரைவர் வருவார், அவரோடு டிராக்டரில் சென்று நிலத்தில் ஏரோட்டுங்கள் என்று உத்தரவிடுகிறார். உடனே மாணிக்கம் டிரைவரோடு டிராக்டரில் செல்கின்றான். அங்கும் ஒரு மாற்றம். அவன் சின்ன வயசுல கண்ட அச்சுவெள்ள குடிசை இப்பொழுது ஒரு பெரிய தொழிற்சாலையாக மாறியிருக்கிறது. பின்னர் நிலத்தை அடைந்த இருவரும் நிலத்தில் ஏரோட்ட துவங்கினர். அப்பொழுது டிராக்டரில் இருந்த எஃப்எம்மில் செய்தி ஒளிபரப்பாக துவங்கியது. மாணிக்கம் தன் தந்தையைப் போலவே பண்ணையாரின் நிலத்தில் தனது வேலைகளை தொடர்ந்தான். சில மாதங்கள் உருண்டோடின. அறுவடை காலம் வந்தது. அறுவடையும் முடிந்தது. தன் தந்தை மாரிக்கு கிடைத்தது போலவே மாணிக்கத்துக்கும் 5 மூட்டை நெல்தான் கிடைத்தது. மாரியின் குடும்பத்தை சுற்றி பல மாற்றங்கள் நிகழ்ந்த போதிலும் மாரியின் குடும்பத்தில் எந்த மாற்றமும் நிகழவில்லை. அந்த ஏழை விவசாயியின் குடும்பத்துக்கு மிஞ்சியது 5 மூட்டை நெல் மட்டுமே. இதற்கு காரணம் என்ன? மாணிக்கம் சிந்திக்க தொடங்கினான். நாமும் நமது குடும்பத்தினரும் மாறாமல் படியாளாகவே இருந்ததால் தான் இந்த ஏமாற்றம். வேண்டாம், இந்த ஏமாற்றமும் வேண்டாம், இந்த அடிமை வேலையும் வேண்டாம் என மன உறுதியுடன் நம்பிக்கையுடனும் புறப்பட்டான். விழிப்புற்று எழுந்தான். கிடைத்த 5 மூட்டை நெல்லையும் விற்றான். ஒரு பழைய சைக்கிளும் டீ கேனும் டீ போடுவதற்கான பாத்திரங்களும் குவளைகளும் வாங்கினான். பண்ணையார் வீட்டு வேலையை உதறி தள்ளிவிட்டு நடமாடும் டீ கடை முதலாளியானான். புதிய மாற்றத்தை தானே ஏற்படுத்தி கொண்டே மாணிக்கம் முன்னேற்படியில் ஏறத் தொடங்கினான்.
பண்ணையாரிடம் தன் அப்பா அம்மா செய்த பண்ணை வேலையில் ஏமாற்றம் அடைந்து நாமும் அந்த வேலையை செய்து ஏமாற்றம் அடையக்கூடாது, அதற்காக ஒரு சொந்த தொழிலையும் செய்து முன்னேறி வந்தான். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.